வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பாடப்பகுதியில் பார்க்க போகிறது பக்தி இலக்கியங்களில் சைவ இலக்கியங்களில் ஒன்றான பெரிய புராணத்தை பற்றி நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். பெரியபுராணம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த நூல் முழுக்க முழுக்க சிவனடியார்களுடைய பெருமையை பற்றி பேசக்கூடிய சைவ இலக்கியம். திருத்தொண்டர் புராணம் அப்படின்னு இந்த நூலை வந்து அழைப்பாங்க. இதனுடைய ஆசிரியர் பார்த்துட்டோம்னா சேக்கிழார். சேக்கிழார் எழுதின காப்பியம் சைவ காப்பியம், அதுதான் பெரிய புராணம்னு அழைக்கப்படுது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சேக்கிழார் எழுதினது பெரியபுராணம், அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த சைவ காப்பியத்தில் சுந்தரருடைய திருத்தொண்ட தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நூலையும், அதே போல் நம்பியாண்டார் நம்பி எழுதின தொண்ணூறு பாடல்களுடைய திருத்தொண்டர் திருவந்தாதி நூலையும் அவர் மூல நூலாக வச்சிருந்திருக்கார். அந்த மூல நூல்களில் குறிப்பிடப்பட்ட பாடல்களை ஆராய்ச்சிக்காக எடுத்துக்கிட்டு அதை அப்படியே தொடர்ந்து தன்னுடைய தன்னுடைய இடைப்பட்ட காலத்தில் வாழ்ந்த அந்த புலவர்களை அடியவர்களுடைய பெருமையை பற்றி முழுக்க முழுக்க இதில் சொல்லியிருக்கிறாரு. இதில் பார்த்தோம் அப்படின்னா காப்பிய தலைவராக சுந்தரரை தான் சொல்லியிருக்காங்க. அப்போ சுந்தரரை இவர் வந்து குருவாக ஏற்றுக்கிட்டதுனால இதில் காப்பிய தலைவராக சுந்தரரை பற்றி பாடல்கள் நிறையவே இடம்பெறுதுன்னு சொல்லலாம். முழுக்க முழுக்க பெரியபுராணம் அப்படின்னு இருக்கக்கூடிய நூலானது சைவ அடியார்களுடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து சொல்லுது. இப்போ வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிறது நம்ம ஒரு மனிதன் தோன்றிய காலத்திலிருந்து அவனுடைய இறப்பு காலம் வரைக்கும் இடைப்பட்ட காலத்தில் இருக்கக்கூடிய அவனுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாதிரியான அற்புதங்கள், அதிசயங்கள், பிறருக்காக அவங்க எவ்வளவு தியாகம் செஞ்சிருக்கிறாங்க, இது எல்லாத்த பற்றியும் இருக்கும். அப்படி இந்த கண்ணப்ப நாயனார், அதே போல் நிறைய நாயனார்கள் எல்லாரும் இருக்காங்க, அடியவர்களாக அவங்கள சொல்லுவோம். அப்படிப்பட்ட அடியவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி பேசக்கூடிய அழகான நூல் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த பெரிய புராணத்தை. இந்த பெரிய புராணம் அப்படிங்கிற நூல் நம்ம ஆல்ரெடி சொன்னது மாதிரி சுந்தரர் எழுதின அந்த பதினோரு பாடல்களுடைய திருத்தொண்டர் தொகை அப்படின்ற நூலையும், அதே போல நம்பியாண்டார் நம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய அவரும் ஒரு அடியவர் தான். அவர் எழுதின தொண்ணூறு பாடல்களுடைய இந்த திருத்தொண்டர் திருவந்தாதி அப்படிங்கிற நூலையும் சேர்த்து என்ன செஞ்சிருக்கிறாரு, பெரிய புராணமா படைச்சிருக்காரு. இந்த சேக்கிழார் யாரு அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இரண்டாம் குலோத்துங்க சோழன் கிட்ட அமைச்சராக சேக்கிழார் இருந்திருக்காரு. இந்த சேக்கிழார் சே கிழார் அப்படின்னு சொல்லி அவருடைய பெயரை நாம பிரிப்போம். சே அப்படின்னு சொன்னோம்னா காளை அப்படின்ற பொருளை குறிக்கக்கூடியது. கிழார் அப்படிங்கிறது விவசாயத்துல அந்த விவசாய நிலத்துல பணி செய்யக்கூடிய கிழார்கள் அப்படின்னு நாம சொல்லுவோம். அப்படிப்பட்ட குலத்துல இருந்ததுனால சே கிழார்னு சொல்லும் பொழுது அவரை சேக்கிழார்னு சொல்றோம். ஆனா அவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்துட்டோம்னா அருண்மொழி தேவர் அப்படின்ற பெயர் தான். நீங்க நோட் பண்ணி வச்சுக்கலாம். அவருடைய இயற்பெயர் அருண்மொழி தேவர். ஆனா அவர் அழைக்கப்படுற பெயர் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா சேக்கிழார்ன்ற பெயரால தான் அவரை நாம சொல்லியிருக்கோம். அப்படி இரண்டாம் இரண்டாம் குலோத்துங்க சோழன் கிட்ட அமைச்சராக அவர் பணிபுரியும் பொழுது அவர் என்ன செய்யறார் அப்படின்னா நிறைய இடங்களுக்கு வலம் போறார். ஆஹ் ஊருக்குள்ள நிறைய இடங்களுக்கு போறார். அப்படி போகும்போது அங்க நிறைய நூல்கள் எல்லாம் திரட்டுறார். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மூல நூலாக இருக்கக்கூடிய சுந்தரருடையது, அதே போல திருத்தொண்ட திருவந்தாதி, இது எல்லாத்தையும் திரட்டுறார். அதுக்கப்புறம் எங்க இது எல்லாத்தையும் எடுத்துட்டு போறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தில்லை, தில்லைன்னு சொல்லக்கூடிய சிதம்பரத்துக்கு போறார். அங்க சிதம்பரத்துல தான் சிதம்பரத்துல தில்லை நடராஜனாக சிவபெருமான் வீற்றிருக்கிறார். அங்க போயிட்டு அவர்கிட்ட ஒரு அடியவனாக இருந்து நான் இதெல்லாம் பாட போறேன், என்னுடைய மனசுல உன்னை நினைச்சு நான் பாட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து தில்லை நடராஜரை நினைச்சு வேண்டி வணங்கி இருக்கிறாரு. அவருக்கு என்ன பண்ணுது, மனசுக்குள்ள நிறைய அச்சம் தோன்றி இருக்கு. அதே போல பக்தி அதிகமா இருக்கு. ஆனா அவர் எழுத உட்கார்ந்துட்டு இருக்கும்போது அவருக்கு எந்த ஒரு வார்த்தைகளும் தோணலை, கவிதை வரிகளோ பாடல் வரிகளோ தோணலை. முழுக்க முழுக்க சிவபெருமானுடைய பக்தினை மட்டும்தான் அவருடைய மனசுல இருக்கு. அப்படி இருக்கும்போது இறைவன் அதை உணர்ந்து என்ன செய்யறாரு அப்படின்னா உலகெல்லாம் அப்படின்னு சொல்லி அவரே அடியெடுத்து கொடுக்கிறார். யாரு? சிவபெருமானே உலகெல்லாம் அப்படின்னு சொல்லி அடியெடுத்து கொடுக்கிறாரு. அப்படி அடியெடுத்து கொடுத்த பின்னாடி என்ன பண்றாரு சேக்கிழாரானவர் உலகெல்லாம் ஓதற்கு அரியவன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாடலை எழுத ஆரம்பிக்கிறார். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓதுதல் அப்படின்னா சொல்லுதல், படித்தல், கல்வி சம்பந்தமானது எப்படி வேணாலும் சொல்லலாம். உலகு எல்லாம் ஓதற்கு அரியவன், உலகு எல்லாத்தையுமே, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே சொல்லுதற்கு அரியவனாக இருக்கக்கூடியவன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சிவபெருமான். இப்படிப்பட்ட சிவபெருமானுடைய அடியவர்களை பத்தி தான் நாம பெரிய புராணத்துல பார்க்க போறோம். இதை பத்தின ப- பாடல்களையும் பின்னாடி வரக்கூடிய செய்திகளையும் அடுத்த காணொலியில பார்க்கலாம். நன்றி.